Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
இரண்டாவது முறையாக மாணவர்களை விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காரு. உடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக அரசியலுக்கு மாணவர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்காரு. விஜயுடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க?
இதுல ஒண்ணும் பெருசா அவர் வந்து இன்னும் நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரவே இல்லை. அவர் பேச்சை எப்படி பாக்குறது அப்படின்னா, இன்னும் வந்து விஜய் வந்து மூடி டைப்ல இருக்கார் இல்லையா, வெளிப்படைத்தன்மை அப்படின்ற விஷயத்துக்குள்ள விஜய் வரவே இல்லை. மாணவர்களா இருக்கிற நீங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும், நல்ல தலைவர்கள் இங்க இல்ல, அரசியல் என்பது ஒரு கேரியராகவே மாறணும், நீங்க அதை விரும்பி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பேசுவதற்கான நேரம் இது இல்லை அதையும் சொல்லிக்கிறார்.
ஒரு கெரியராகவே மாறணுங்கிறாரு. அப்ப நான் இன்னொரு மேல இருக்கு போல இருக்கே
இன்னொரு மேடை நான் வச்சிருக்கேன், அந்த மேடையில பேசுறேன்றத சொல்லாமல் அவர் சொல்லிட்டாரு. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, திரையுலகத்துல சினிமால ஒரு பாட்டுலயே ஓவர் நைட்ல ஒபாமா ரேஞ்சுக்கு மாறிடுவாங்க இல்லையா, ஆனா அது அது கள அரசியல் அது இல்லைன்றத அவர் எப்போ உணர்வாருன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது.
சார். இன்னும் ரியாலிட்டி விஜய்க்கு புரியலையா? களம் அவருக்கு புரியலையா?
ரியாலிட்டிக்குள்ள வரல விஜய் இன்னும். நீங்க கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு?
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது.
மக்கள்கிட்ட கருத்துக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய மீடியாவையும் நீ சந்திக்கல. சரி, மீடியா உங்களுக்கு வேண்டாம்ப்பா, மக்கள்கிட்ட நேரடியா போய் சந்திக்கக்கூடிய இடத்துலயும் நீங்க போகல. ஆனா அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்க நம்ம விசாரிச்ச வகையிலனா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயோடு கூட்டணின்னு ஓப்பனா பேசுறாரு. தம்பி நம்ம கூட வந்துருவாரு அப்படிங்கிற அளவுக்கு சீமான் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சார், கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எனக்கு தெரிஞ்சு பாவங்க சீமான். ஏன்னா சீமான் வந்து
தனிப்பட்ட வாழ்க்கையில தெளிவா இருக்காரு, அரசியல் வாழ்க்கையில தெளிவா இருக்காரா இல்லையா சார்?
சார் அரசியல் வாழ்க்கையில தான் தெளிவு வேணும்ன்ற நானு இப்பதான் தெளிவு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட வந்துகிட்டு இருக்கு சார்.
அந்த தெளிவு இப்போ இதற்கு இல்லையா?
அந்த அடிப்படையில தான் யாரையும் கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு.
ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு கோடங்கி அடைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாவது முறையாக மாணவர்களை விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காரு. உடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக அரசியலுக்கு மாணவர்கள் வரணும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து தலைமைகளுக்கு ஒரு பஞ்சம் இருக்கு, நீங்க வந்து அந்த தலைமைகளாக உருவாக வேண்டும், குறிப்பாக நீங்க வந்து அரசியலை அப்சர்வ் பண்ணுங்க, ஒரு சில இடங்கள்ல மீடியாவையும் போட்டு அடிச்சிருக்காரு. விஜயுடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க?
இதுல ஒன்றும் பெருசா அவர் வந்து இன்னும் நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரவே இல்லை. அவர் அவர் பேச்சை எப்படி பாக்குறது அப்படின்னா, இன்னும் வந்து விஜய் வந்து அந்த மூடி டைப்ல இருக்கார் இல்லையா, கடந்த முறை என்ன சொன்னாரோ அதுல கொஞ்சம் லைட்டா ஒரு சின்ன ஒரு தெளிவு மட்டும் தான் இருக்கு தவிர வெளிப்படைத்தன்மை அப்படின்ற விஷயத்துக்குள்ள விஜய் வரவே இல்லை.
ஓகே, சரி,
விஜய் பேசின பேச்சினுடைய சாராம்சத்தினுடைய மிக முக்கியமான மைய புள்ளியா நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அது ரெண்டு விஷயத்த அவர் சொல்லியிருந்தார். இங்க நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்ட்டார், டைரக்டா அடிச்சிட்டார்.
ம்,
போதை கல்ச்சர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்ட்டார்.
எஸ்,
லூஸ் your identity, உங்களுடைய அடையாளத்தை இழந்துராதீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு.
ஆமா,
மாணவர்களா இருக்கிற நீங்கள்லாம் அரசியலுக்கு வரணும், நல்ல தலைவர்கள் இங்க இல்லை, அரசியல் என்பது ஒரு பாடமாக மாறணும், ஒரு கேரியராகவே மாறணும், நீங்க அதை விரும்பி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அது நான் அதை பேசுவதற்கான நேரம் இது இல்லை அதையும் சொல்லிக்கிறார்.
ஒரு கெரியராகவே மாறணுங்கிறாரு. ம் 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 ஆமா, அப்ப நான் இன்னொரு மேலே இருக்கு போல இருக்கே.
அதுதான் இன்னொரு மேடை நான் வச்சிருக்கேன், அந்த மேடையில பேசுறேன்றத சொல்லாமல் அவர் சொல்லிட்டாரு.
ம்
இங்க பேசின விஷயத்திலேயே இன்னொன்னு சொல்லிட்டாரு, அட்வைஸ் பண்ணா பிடிக்காது, ஆனாலும் நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன், நல்ல நண்பர்களை நீங்க வந்து ரொம்ப நண்பர்கள் நட்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் அவர் சொல்லிட்டார்.
ஓகே. ம்
நண்பர்கள்ன்றது காமனான வார்த்தை, அந்த காமன் வார்த்தையில ஆண்களும் இருப்பாங்க பெண்களும் இருப்பாங்க. இவர் எந்த விதமான நண்பர்கள் அப்படின்னு அவர் வந்து அடையாளப்படுத்துறாரு நமக்கு தெரியாது.
ஓகே.
தனிப்பட்ட மனிதருடைய வாழ்க்கை அப்படின்றது எல்லா ஒரு செலிபிரிட்டிக்கும் எல்லா பிரபலங்களுக்கும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும், அது நமக்கு தேவையில்லை.
பட்ட வாழ்க்கை இருக்கும், அதை நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. எஸ்.
அதைத்தான் அவர் சொல்லாம சொல்றாரு. ஏன் இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாருன்னா, அதற்கு முன்னாடி பேசின வார்த்தை, நண்பர்கள் பேசுறதுக்கு முன்னாடி பேசின வார்த்தை வந்து மீடியாக்கள்ல இல்லாத ஒன்றை உருவாக்குவார்கள்,
ஓகே ஓகே. நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்ல நல்லவர்களாகவும் சித்தரிக்கிறாங்க, புரணி பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
நல்லவர்களாகவும் சித்தரிக்கிறாங்க, புரணி பேசுறாங்கன்னு இந்த வார்த்தையை சொல்றாரு.
ஆமா,
அப்ப சமீபத்திய நடவடிக்கைகள்ல சமீப காலமாக அவர் மீதான விமர்சனங்கள் நிறைய வந்ததுல பல விஷயங்கள் தனிப்பட்ட தாக்குதலா பார்க்கப்பட்டுச்சு.
பாதிக்கப்பட்டிருக்காரு தான்.
அந்த பாதிப்பினுடைய வெளிப்பாடு தான் அந்த விஷயம். இது வந்து சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு, அதனால அவர் சொல்றாரு.
ஓகே, மெயின் ஸ்ட்ரீமையும் சொல்றாரு, அதே போல இங்க சோசியல் மீடியாவையும் சொல்றாரு.
ஆமா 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 அது நீங்க மீடியா பர்சன்னு சொல்லிட்டாலே அவர் சொல்றாரு, ஒரு செய்தியை ஒரு ஒரு பேப்பர்ல ஒரு மாதிரி போடுவாங்க, இன்னொரு பேப்பர்ல முதல் பக்கத்துல போடுவான், இன்னொரு பேப்பர்ல போடவே மாட்டான், கடைசி பக்கத்துல கூட அது இருக்காது, தேடி பார்த்தா பார்க்கிற கோணம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்றாரு.
இன்னொரு எஸ். ம்
அது இப்ப இல்லை, அது மாறி போய் பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஊடகம் என்பது வந்து இன்னைக்கு விலை போய் பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இங்க பேசக்கூடிய நபர்கள்ல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழுன்னு சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு போயிட்டு இருக்க தவிர, நேரடியாக நீ பண்றது தப்புன்னு சொல்வதற்கான துணிச்சல் இங்க வந்து குறைஞ்சிட்டாங்க. நிறைய ஆட்கள் இல்லை.
ஓகே சார், வெளிப்படையாக விஜய் எங்கேயுமே அரசியல் பேசல சார். என்ன மைண்ட் செட்ல சார் இருக்காரு? உங்களுக்கு சோர்ஸ் இருப்பாங்க, நீங்க வந்து அவங்க கூட இருப்பாங்க.
இல்லை, அவர் இப்போ முழு நேர அரசியல்வாதியா மாறலைங்க, மாறுவதற்கான காலம் இருக்கு, அவருக்கு இன்னும் கமிட்மெண்ட் படம் இருக்கு.
டுவெண்ட்டி சிக்ஸ்ன்ற சொல்லிட்டாரு சார்.
ஆனா அது வரட்டும் சார், இருக்கட்டும்.
இன்னும் ரெண்டு வருஷம் தான் சார் இருக்கு
இவங்க இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, திரையுலகத்துல சினிமால ஒரு பாட்டுலயே ஓவர் நைட்ல ஒபாமா ரேஞ்சுக்கு மாறிடுவாங்க இல்லையா? ஆனா அது அது கள அரசியல் அது இல்லைன்றத அவர் எப்போ உணர்வாருன்னு நமக்கு புரிய மாட்டேங்குது.
சார். இன்னும் ரியாலிட்டி விஜய்க்கு புரியலையா? களம் அவருக்கு புரியலையா
ரியாலிட்டிக்குள்ள வரல விஜய் இன்னும். நான் திரும்ப திரும்ப விஜய்க்கு சொல்ற விஷயம் என்ன என்னன்னா, நான் இந்த மாதிரி விஷயங்கள் பேசுவதனால நான் ஏதோ விஜய்க்கு எதிரானவன் மாதிரியே சித்தரிக்கிறாங்க, அது இல்லை.
சார்? நான் ஓப்பனாக உடச்சி கேட்குறேன் சார், சுத்தி இருக்கிறவங்க விஜயை ஏற்றி விடுறாங்களா?
ஆ சொல்லுங்க.
நீங்க வந்தா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்றாங்களா?
இல்ல
அந்த ரியாலிட்டி அவருக்கு புரியலையா?
அதை விட நீங்க சார் சுத்தி இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லட்டும் சார், எனக்கு அது முக்கியமே இல்லை சார். விஜய் என்கிற ஒரு மனிதர் இத்தனை கோடிக்கணக்கான ரசிகர்களை தன் வயப்படுத்தி வச்சிருக்கிறார். ஒரு வார்த்தை சொன்னா கத்துறாங்கல்ல, அவர் வந்து மைக்கு முன்னாடி நின்ன உடனே கூச்சல் போடுது இல்ல, கோஷம் போடுறாங்க இல்லையா, இந்த ரசிகர்கள் கூட்டம்.
ஆமா. ஆமா.
இவர்களை எல்லாம் கட்டுப்படுத்துவது எதுனா விஜய் என்கிற ஒரு முகம்.
ஆமா.
அப்ப இவ்வளவு பேரே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஜய்க்கு வந்து சொல்லி கொடுக்குறவன் சொல்ற மாதிரி அவர் நடந்துப்பாருன்னு எப்படி நம்புறது? ரியாலிட்டியை அவர் புரிஞ்சுக்கணும் இன்னும்.
ம் ம் ம்
இப்ப அப்ப சொல்லி கொடுத்தவங்க வந்து பாலிஸ்டா பேசுங்க நான் சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அக்ரெசிவா பேசுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
சார் நீங்க வந்துட்டீங்க சார், இப்போ வந்து வந்துட்டீங்க, இதெல்லாம் பண்ணுங்க சார், இதை பேசுங்க சார், அதை பேசுங்க சார். இவர் என்ன சொல்லி கொடுத்தாலும் இவருக்கு என்ன தோணுதோ அதான் அங்க வந்து பேசுவார்.
ஆமா.
மக்கப் பண்ணி பேசுறாரு அப்படின்றது. ஏன்னா குட்டி கதையை தவிர்த்துட்டார் இந்த முறை. ஏன்னா ஒவ்வொரு முறை ஒரு குட்டி கதை சொல்லுவார். இந்த மேடையில குட்டி கதையே இல்லையே.
ஆடியோ லான்ச்சுக்கு தான் இல்லை. ஆமா.
இங்க மாணவர்களுக்கு நான் என்ன சொல்ல போறேன்றதை மட்டும் சொல்லிடுறேன்,
அட்வைஸும் நான் சொல்ல மாட்டேன்ட்டாரு, சொல்லியிருக்காரு.
ஆனாலும் சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆமா.
ஏன்னா ஏன்னா உங்களை மாதிரி தான் நானும் அட்வைஸ் பண்ணா பிடிக்காது மாணவர்களுக்கு, எனக்கும் அப்படித்தான் அப்படின்னு அவரே அவரை சொல்லிக்கிறாரு.
ஓகே
அதுல சாராம்சம் சொன்னது என்னன்னா, தமிழ்நாடு போதை கல்ச்சரா மாறிடுச்சு. அவர் சொன்ன குற்றச்சாட்டினுடைய மிக முக்கிய பங்கு. அதை அழுத்தமாக அவர் வந்து பேச வேண்டிய மேடை இது இல்லைன்னு சொல்லிட்டதுனால விமர்சனம் பண்ண முடியாது.
ஓகே
ஆனால் போதை கல்ச்சரா மாறிடுச்சு, நீங்க உங்க ஐடென்டிட்டி இழந்துடாதீங்க மாணவர்களுக்கு சொல்ற விஷயம் இருக்குல்ல.
ஓகே.
ஒரு மாணவர் மீது அக்கறை உள்ளவரா அவர் நம்ம சொல்றாருன்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே நேரத்துல தான் ஒரு தலைவராக மாறுவதற்கான தகுதியும் திறமையும் இருக்குல்ல.
ம்.
இந்த தகுதியை அவர் வளர்த்து கொள்ள வேண்டிய இடத்துல அவர் இன்னும் நிறைய விஷயத்தை அவர் வந்து வெளிப்படையாக அவர் தெரிஞ்சுக்கணும், வெளிப்படையாக பேச வரணும்.
ஏன் மீடியாவை பார்ப்பது இன்னமும் அவருக்கு தயக்கம் இருக்கு?
நீங்க நான் அதை தான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்றது. விஜய் என்கிற மனிதர் அரசியலுக்கு வர்றது யாருக்காவது பிடிக்கலையா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. யார் வேணா வரலாம் அரசியலுக்கு, அது ஒன்றும் அது ஒன்றும் தப்பு இல்லை.
வரலாம், அது இந்திய ஜனநாயகம் சொல்லுது.
ஆனால் அவர் வந்து ரெண்டு விஷயத்துல வெளிப்படைத்தன்மை இல்லாமையே இருக்காரு. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய கொள்கை என்ன அப்படின்றது இது வரைக்கும் சொல்லலை.
ம். ஓகே.
அரசியல் கட்சிக்கு வந்துட்டேன் நானும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், இதுதான் என்னுடைய கட்சியினுடைய த தலைப்பு, இன்னார் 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 வந்து அதில் பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு விஜய் கட்சி அப்படின்னா நமக்கெல்லாம் டக்குன்னு நினைவுக்கு வர்றது ஆனந்த் மட்டும்தான்.
ஆமா.
ஒரு ஒரு முன்னாடி ஒரு ஒரு டைம் பீயிங்ல அவரை புஸ்ஸி ஆனந்த்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த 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 தொகுதி பேரை கட் பண்ணிட்டாங்க, வெறும் ஆனந்த் மட்டும்தான் அவர் சொல்றாரு.
ஆனந்த்,
வேற யாரும் நம்ம மைண்ட்ல வரல. அப்படியே டக்குன்னு விஜய் கட்சி அப்படின்னா நமக்கு விஜய் ரசிகர் மன்றம் அப்படின்னா நமக்கு ரொம்ப யோசிச்சு யோசித்து பார்த்து திடீர்னு ஞாபகத்துக்கு வரணும் ஈசிஆர் சரவணன்.
சரவணன்.
இதை தவிர அவர் யாருமே நம்ம நினைவுக்கு வர மாட்டேங்கிறாங்க. அப்ப முதல்ல உங்களுடைய ஐடென்டி இருக்குல்ல, விஜயினுடைய ஐடென்டி இருக்குல்ல, இந்த ஐடென்டி விஜய் மட்டும்தான் அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த முகமாக இருக்கிறார்.
ஓகே. ஒரு முகமாக இருக்காரு, ஒரு லோக்கலைஸ்ட் ஆள் வளர்க்கல.
நீங்க வந்து அரசியல்
ஆரம்ப காலங்களில் அண்ணா என்ன பண்ணாரோ அதை வந்து விஜய் பண்ணலங்கிறீங்களா?
சார் டவுன் டு எர்த் இறங்கணும் சார். நீங்க நீங்க வந்து விஜய், அதாவது எம்ஜிஆர் எப்படி தனக்கான ஒரு தொண்டர் பலத்தை வளர்த்து கொண்டாரோ, ரசிகர்கள் தான் தொண்டராக இருந்தா மாறினாங்க.
தொண்டர்களா மாறுறாங்க.
விஜயகாந்த் எப்படி தனக்கான ஒரு ஐடென்டிட்டி அடையாளத்தை வளர்த்து கொண்டாரோ, அவர் டவுன் டு எர்த்.
ம்.
நீங்க இன்னைக்கும் கிராமங்கள்ல போய், நான் சொல்றதை நீ இன்னைக்கு நீங்க சோதனை பண்ணி பார்க்கலாம், எந்த குக் கிராமத்துக்கு வேணா போங்க, தமிழ்நாட்டினுடைய மூலை முடுக்கில் உள்ள கிராமத்துல போங்க, அந்த கிராமத்துல விஜயகாந்த் மன்றத்து கொடி பறந்துகிட்டு இருக்கும்.
தேமுதிக கொடி பறக்குது இப்போ.
ஆக மொத்தம் விஜயகாந்த் தான் சார். நீங்க கட்சியெல்லாம் நான் வந்து பார்க்கல சார், அந்த ஒற்றை மனிதனுடைய மிகப்பெரிய செல்வாக்கு அழியவே இல்லை.
ஆமா.
இவங்க அவங்க மனைவி அவங்க மகன்லாம் அதை காலி பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். அரசியல் இனிமே அவங்க அடுத்த கட்டத்துக்கு வருவாங்களா வரமாட்டாங்களான்றது வேற கேள்வி. ஆனால் விஜயகாந்த் இருக்கிற அந்த கிளீன் ஹேண்ட், அந்த அந்த மிகப்பெரிய ஒரு மாஸ் அந்த எலிமெண்ட் இருக்குல்ல, அது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, எங்கேயுமே அது குறையல.
இருக்கு சார்.
அந்த லெவல்ல இவர் இறங்கி ஏன் வரமாட்டேங்கிறாருன்னு தான் நம்ம கேட்கறது. ரெண்டே ரெண்டு கேள்வி. ஒன்னு, மக்களை சந்திங்க.
ம்.
நீங்க மீடியா கூட சந்திக்க வேணாம் சார், மீடியா கூட பார்க்க வேணாம், அவங்க விருப்பம். ஆனால் போய் மக்களை சந்திங்க. ஒரு மாநாடு போ, நீங்க கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆயிடுச்சு?
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது.
இதுவரை ஒருத்தர் மீடியாவையும் சந்திக்கல, மக்கள்கிட்ட கருத்துக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய மீடியாவையும் நீ சந்திக்கல.
மாநாடும் போடல.
சரி, மீடியா உங்களுக்கு வேண்டாம்ப்பா, மக்கள்கிட்ட நேரடியா போய் சந்திக்கக்கூடிய இடத்துலயும் நீங்க போகல.
ம்.
ஆனா அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்க நம்ம விசாரிச்ச வகையிலனா, நிறைய பேர் இல்ல சார், அவர் வந்து இந்த கம் அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எனக்கு கமிட்மெண்ட்டுகள்லாம் இருக்கு, திரை கமிட்மெண்ட், இதெல்லாம் முடிச்சுட்டு நான் மக்களை வந்து மாநாடு மூலமா சந்திக்க தயாரா இருக்கேன், மாநாட்டுக்கான வேலைகளும் நாங்கள் வந்து பா பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது விரைவில் மிகப்பெரிய ஒரு பலத்தை நாங்கள் நிரூபிப்போம் காட்டுவோன்றாங்க.
நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
நல்ல விஷயம்தான். எப்போது நடிகர் விஜய் தெளிவான அரசியல்வாதியாக நேரடி களத்தில் இறங்குகிறாரோ அன்னைக்கு தான் அவர் அரசியல்வாதியாக நம்மளால பார்க்க முடியும். நாம அரசியல்வாதியாக பார்க்காத வரைக்கும், நாமன்னா நான் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் பார்வையாளர்களாக இருக்கிற வாக்காளர் உட்பட உங்களை உற்று நோக்கிட்டு இருக்கான் இல்லையா?
ஒட்டுமொத்த சமூகமும். ஓகே
இந்த எல்லாருடைய தீர்மானம் என்னவா இருக்கணும், உங்களுடைய அஜெண்டா தெரிஞ்சாதான். இப்ப நான் வந்து விஜய் ஏன் இப்படி வரணும்னு ஆசைப்படுறேன்னா, விஜய் என்ன கொள்கை கோட்பாடோடு இருக்கா தெரிஞ்சாதான் ஆமா ஆமா கரெக்டுங்க அவர் சொல்றதுன்றது நான் எனக்கு ஒரு பார்வை வச்சிருப்பேன்ல, அந்த பார்வையை நான் சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு சொல்ல முடியும்.
ஓகே
ஏன்னா நான் வாக்கு போடுற வாக்காளன், ஜேர்னலிஸ்ட் எல்லாம் விட்டுருங்க, நான் ஒரு வாக்காளன், எனக்கு உரிமை, நான் என் வாக்கை யாருக்கு செலுத்தணும் நான் முடிவு பண்ணோம்னா அப்போ உங்க கொள்கை தெரிஞ்சாதானே பண்ண முடியும்.
ஓகே சார். வாக்காளர்.
அதற்கு நீங்க வெளிப்படையாக வெளியரங்கமாக வெளியே வாங்க.
ஓகே.
இன்னும் வந்து அந்த மேடையில இருந்து நீ வெளியில வரவே இல்லை, நடிகர் மேடையில இருந்து அவர் வெளியே வரவே இல்லையே.
விஜய் ஓப்பனா பேசணுங்கிறீங்க.
ஆமா, நீங்க நல்ல தலைவர் இல்லைன்றீங்க, அப்ப இருக்கிற தலைவர் எல்லாமே கெட்ட தலைவர்களா?
ஓகே சார்.
யாருமே நல்லவங்க இல்லையா? யாருமே ஒண்ணுமே எதுவும் யூஸ் இல்லையா? யாரும் இல்ல. ஆமா ரைட் ஓகே, உங்க பாணிக்க வந்துடுறேன். அப்ப யார் நல்ல தலைவர்?
அடையாளம் காட்டுங்க.
நீங்க தான் நல்ல தலைவரா? ஆமா நான் தான் நல்ல தலைவர்னு சொல்லுங்க.
சொல்லுற உரிமை இருக்கு சார் உங்களுக்கு. உங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, உங்க திறமை இருக்கு, நீங்க நல்ல தலைவர், நான் தான் நல்ல தலைவர், உங்களுக்கு நான் தான் மாற்றத்தை கொடுக்க முடியும், என்னால் மட்டும்தான் அதை செய்ய முடியும்னு சொல்லுங்க. நான் பேசுங்க, தப்பே கிடையாதுங்க, பேசுங்கன்னு சொல்றோம்.
ஓகே சார், இதுவரைக்கும் அரசியல் கட்சிகளோடு கூட்டணியே கிடையாதுன்னு சொன்ன சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விஜயோடு கூட்டணின்னு ஓப்பனா பேசுறாரு. தம்பி நம்ம கூட வந்துருவாரு அப்படிங்கிற அளவுக்கு சீமான் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சார், கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அதாவது தூண்டில் போடுறாரா?
எனக்கு
இப்பவே வந்து விஜய்க்கு தூண்டில் போடுறாரா சீமான் அவர்கள்?
எனக்கு தெரிஞ்சு பாவங்க சீமான். ஏன்னா சீமான் வந்து உண்மையிலேயே சீமான் எடுக்கிற அந்த அரசியல் என்பது வந்து நிலை இல்லாத ஒரு விஷயமா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் அவர் செய்கிற விஷயங்கள் வாக்கு சதவீதம் ஏறுதுன்னு சொல்றதை தாண்டி அவர் தன்னை கலரை மாத்திக்கிட்டே இருக்காரு ஒவ்வொரு முறையும். நான் அதிமுகவை ஆதரித்ததே கிடையாது அப்படின்னு ஒரு மேடையில பேசியிருக்காரு. அதிமுகவை வந்து ரொம்ப மோசமானவர்கள்னு பேசியிருக்காரு. ஆனா இப்போ அதிமுகவுக்காக மேடை மேடையா ஏறி பிரச்சாரம் பண்ண நானுன்றாரு. விஜயகாந்தை அவரை விட மோசமாக விமர்சித்ததே கிடையாது. தனிமை ஒருமையில பயங்கரமா பேசினாரு. அவரை குடிகாரன்னு பேசினாரு, அவர் தெலுங்குன்னு பேசினாரு, என்னென்னமோ சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு விஜயகாந்துக்காக நான் அரை மணி நேரம் முன்னாடி ஓடி போய் பிரச்சாரம் பண்றேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, தம்பி விஜய பிரபாகரன் வந்து அவர் தோத்து போனது எனக்கு மன வருத்தம், மன வலி, மன வேதனைன்றாரு. அவர் வெற்றி பெறுவாருன்னு நான் நம்பினேன்றாரு. யாரை ஏமாத்த சீமான் இந்த டிராமாலாம் போடுறாரு? நான் தெரியாம கேட்கறேன் சார், நான் என்னை ஜேர்னலிஸ்ட்னு மறந்துருக்கேன். நான் ஒரு சாமானியனா ஒரு வாக்காளனா கேட்கறேன் சார். நீங்க உங்களுக்கு ஆதரவு கொடுக்குற தலைவர் தானே நீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? விருதுநகரில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை நிறுத்தாது, எங்களுடைய தம்பிமார்கள் அனைவரும் விஜய பிரபாகரனுக்காக வேலை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி நீ போய் பிரச்சாரம் பண்ணியா? யாரை ஏமாத்த பாக்குற? இந்த பம்மாத்தெல்லாம் எதுக்கு? வெறும் அதிகாரம் பெறுவதற்காக இல்லை. அவர் அதிகாரம் பெறுவதா இருந்தா என்னைக்கோ யாரோட கூட்டணி சேர்ந்து ஓடி இருப்பாருங்க. அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆதாயம், அதிகாரம் இல்லை. புரிஞ்சுக்கணும் அதை. சீமானுக்கு தேவை ஆதாயம். அதிகாரம் யாருக்கு வேணுமோ அவங்களோட அவர் சேர்ந்துருவார். இப்ப அதனால தான் அவர் தூண்டி போடுறார், தம்பி தம்பின்னு இவர் போட்டுட்டு இருக்காரு. எங்கேயாவது விஜயோ விஜய் சார்ந்தவர்களோ ஆமா ஆமா எங்க அண்ணனோட தான் நான் சேர போறேன்னு சொல்லியிருக்காங்களா? எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
எங்கேயுமே அந்த இல்ல.
விஜய் கட்சி தொண்டர்களை கார்ல போகும்போது கூட கண்ணாடி இறக்கிட்டு அவர்களுக்கு வணக்கம்லாம் போடுறாரு எங்க அண்ணன் சீமான். துண்டு போடுறாரு பெருசா, இப்பவே பிளாட் போட்டு வைக்கிறாரு. அப்புறம் சொல்றாரு ஒத்த கருத்துரைகளோட நாங்க பேசிட்டு இருக்கோம். எங்க அண்ணன் திருமாவளவன் அவர் சொல்றது, நான் சொல்லலைங்க, அவர் சொல்றது. எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு இப்ப ரெண்டு இடத்துல ஜெயிச்சிருக்காருன்னா அது இந்த அதிகாரம் வந்து முன்னாடியே அவர் கிடைச்சிருக்கணும், இந்த அங்கீகாரம் முன்னாடியே கிடைச்சிருக்கணும். ஏன் அவருக்கு பத்து இடம் கொடுத்துருக்கலாமே? இன்னைக்கு வந்து பட்டியலின மக்களுடைய வாக்குக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு, அவங்க கொடுத்தா ஜெயிக்க மாட்டாங்களா? ஏன் காங்கிரஸ் அவங்களுக்கு கொடுக்கல? இது எப்படி தெரியுமா? கூட்டணிக்குள் குழப்பத்தையும் தெளிந்த நீரோடையாக இருக்கிற ஒரு இடத்தில் கல்லெறிந்து கலகத்தை உண்டாக்கி அதை வந்து குழப்பி அடியில் என்ன இருக்குன்னு தெரியாது. தெளிந்த நீரோடையில் அடியில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிடலாம். குழப்பினீங்கன்னா அடியில் என்ன இருக்குன்னு தெரியாது. அந்த வேலையை தான் சீமான் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே
விஜய் எல்லாம் மாட்ட மாட்டார் இவ்வளவு சீக்கிரத்துல. எனக்கு தெரிந்து அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில போவாங்களா அப்படின்னா அது அது வந்து அந்த நேரத்தில் முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
ஓகே சார், இன்னும் ஒரு சில பேர் வந்து சீமான், விஜய், திருமா மூன்று பேர்த்துக்கும் சேர வாய்ப்பு இருக்கு. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மாற்றத்துக்கான கூட்டணி, ஃபார் எக்ஸாம்பிள் மக்கள் நல கூட்டணி மாதிரி இது அமைய வாய்ப்பு இருக்கு, ஒரு அணியா சேர வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு ஹைப்போதிசிஸ் போய் சொல்றாங்க சார்.
ஐயோ, எனக்கு பாவங்க மக்கள் நல கூட்டணி நினைச்சா பரிதாபமா இருக்கு. ஏன்னா வந்து ஒழுங்கா இருந்தாருங்க. முதல் தேர்தலில் வெற்றி பெற்றாரு. எல்லாரும் எதிர்பார்த்த தோல்வி அடைவார், பயங்கரமா தோல்வி அடைவார், டெபாசிட் பறி போயிடும் நினைத்த விஜயகாந்த் மிகப்பெரிய வெற்றி பெற்று எல்லாரையும் திரும்பி பார்க்க வைத்தார். திமுக அதிமுக உட்பட ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாறு நாங்க தான் பெரிய ஜாம்பவான்கள் சொன்ன அத்தனை பேரும் திரும்பி பார்த்தாங்க முதல் தேர்தலில்.
எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தார்,
அடுத்த தேர்தலில் அழகா போய் எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்தார்.
எதிர்கட்சி உட்கார்ந்தார்.
இருபத்தி ஒன்பது எம்எல்ஏக்களை பெற்றார் எதிர்கட்சி தலைவர்.
ஆமா,
அது எது காரணம் என்னன்னா, அம்மையார் ரொம்ப அழகா வந்து தூண்டில் போட்டாங்க, தூக்கிட்டு போய் உட்கார வச்சு அவருக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கொடுத்தாங்க. அதை தக்க வைத்துக் கொள்வதில் அவர் வந்து விட்டுட்டாரு. அதில் அடுத்தது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க யார் தெரியுமா, உங்க செல்வாக்கு என்ன தெரியுமா, உங்களுக்கே உங்க செல்வாக்கு தெரியல, நீங்க வேற லெவலுங்க அப்படின்னு அவரை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி கொண்டு போய் மக்கள் நல கூட்டணின்னு ஒரு விஷயத்த உருவாக்கி விட்டதுலயே இன்றளவும் அந்த சந்தேகம் இருக்கிறது. அந்த கூட்டணியை அமைத்ததே ஜெயலலிதா அப்படின்னு. திமுகவுக்கு எதிராக வலுவான ஒரு கூட்டணி வேணும் அப்படின்னா, ஏன்னா அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க தனியா நின்று இருப்பாங்க. எவனும் வேணாடா எனக்கு, நான் தனியா நிற்கிறேன்டான்னு. அந்த நேரத்தில் திமுகவோடு யாரும் போய் இணைந்திடக்கூடாதுனால ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சு பொருள் வந்து இன்னும் போயிட்டு இருக்கு. அப்ப அந்த கூட்டணியின் மூலமாக அதே அளவுக்கு மக்கள் நல கூட்டணி மாதிரியே ஒன்று அமையுது அப்படின்னா பாவம் விஜய் மாட்டிப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் ரொம்ப தெளிவா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். விஜய் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்பட்டார்னா தெளிவா முடிவெடுங்க. ஆனால் கூட்டணியோடு தான் உங்களுடைய அதிகாரத்தை பெற முடியும். தனியாக விஜய் வந்து களமாட முடியாது. நீங்க திருமாவளவன் உடைத்து கொண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து பூடகம், ஆயிரம் பேசுற விஷயங்கள், இதுக்கு வாய்ப்பு இல்லை. திராவிட கட்சியினுடைய வந்து ஒரு தாக்கம் இல்லாமல், இப்போ வரைக்கும் சொல்றேன், திராவிட கட்சி அது திமுகவா இருக்கலாம் அதிமுகவா இருக்கலாம், திராவிட கட்சி ஆதி ஆதிக்கம் இல்லாம அவருடைய ஆதரவுகள் இல்லாம அதிகாரத்தில் வருவது ரொம்ப ரொம்ப சிரமம்.
திமுகவா இருக்கலாம்.
மிக மிக மேஜிக் ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பிரளயம் ஏற்பட்டால் மட்டும்தான் வேற ஏதாவது மாற்றம் வரும்.
ஓகே
அதற்கான சூழல் இப்ப இல்லை. நீங்க சரியில்லை அப்படின்னா எங்க வருவாங்க, நான் சரியில்லைன்னா உங்ககிட்ட வருவாங்க.
ஓகே சார், விஜயால தனித்த அதிகாரத்தை பிடிக்க முடியாதுன்னு சொல்றீங்களா சார்?
வாய்ப்பே கிடையாது சார், பிடிக்கவே முடியாது.
கூட்டணினா யார் கூட தான் சார் போக வாய்ப்பு இருக்கு? ஒன்று திமுக கூட போகணும், ஒன்று அதிமுக கூட போகணும்.
நான் நான் தீர்மானிக்க முடியாதுல்ல, அவர் தானே தீர்மானிக்கணும். தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் நிச்சயமாக மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா யாரோடவாவது கூட்டணியில சேருங்க. அதுவும் வலுவான கூட்டணியாக இருக்கணும்.
வலுவான கூட்டணினா நான் சீமானோட சேர்றேன்னா டெஃபினட்டா இருக்கிற அந்த அதிகாரத்தை, இருக்கிற அந்த ஒரு மிகப்பெரிய பேர் செல்வாக்க கூட நீங்க இழந்துருவீங்க.
Okay sir. ஆந்திரால எப்படி பவன் கல்யாண் கூட்டணி வச்சு ஒரு அதிகாரத்துக்கு வந்தாரோ அது மாதிரி சொல்றீங்க, ஒரு பெரிய கட்சியோடு கூட்டணி.
ஆமாங்க, பவன் கல்யாண் யாரோட சேர்ந்தாரு? சந்திரபாபு நாயுடோட சேர்ந்தாருங்க. சந்திரபாபு நாயுடு பல இடங்கள்ல மோடி பேரே சொல்லல.
ஆமா,
ஒத்துக்கிறீங்களா உண்மையை?
என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் பல இடங்கள்ல மோடியுடைய பேர் இல்லாம தான் தேர்தல் அறிக்கையை ரிலீஸ் பண்ணாங்க, பேர் கிடையாது.
தேர்தல் அறிக்கை அவருடைய புகைப்படம் கிடையாது, பேர் கிடையாது, மேடையில் எங்கேயும் பாஜக கொடி பறக்கல.
ஆமா
அப்ப அவங்க ரொம்ப தெளிவா அந்த இடத்துல இருந்தாங்க. காரணம் என்னன்னா, மக்களுக்கு யாரை பிடிக்கிறதோ அவர்களோடு நம்ம அணி சேரணும். இப்ப பவன் கல்யாண் ஒரு நடிகர், அவர் என்னவா இருக்காருன்றதெல்லாம் அப்புறம். இப்ப அவர் வந்து யாரோட அணி சேர்ந்தாரு? நான் தான் முதலமைச்சர் அப்படி சொல்லல. அவரு வலுவான கூட்டணியில சேர்ந்தாரு, துணை முதல்வர் ஆயிட்டாரு.
ஆமா.
நீங்க அதே மாதிரியான நிலைப்பாடோடு வலுவான கூட்டணி யாரோ கிட்ட வேணா போங்க. நீங்க உங்களை நீங்க அங்க வாங்க இங்க வாங்க நான் சொல்லல. திமுக போங்க அதிமுக போங்க நான் சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. உங்களை பயன்படுத்தி கொள்ளாமல் பார்த்துங்க. உங்க கட் அவுட் அவன் யூஸ் பண்றான்னு நீங்க காலி ஆயிடுவீங்க. உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு உறிஞ்சி ஆக்டோபஸ் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு. அவரெல்லாம் வலை வீசிட்டு இருக்காங்க, எப்படியாவது தம்பி சிக்கிடுவான், தம்பி மூலமா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலான்ட்டு. வாய்ப்பே கிடையாது. அது போனார்னா விஜய்க்கு இருக்கிற செல்வாக்கு விஜய் இழந்துருவாரு. விஜய் மாதிரி நபர்கள் நிச்சயமா அரசியல் களத்துக்குள்ள வரணும் சார். வெறும் சினிமாவில் மட்டும் நான் வந்து ஒரு சர்க்கார் அமைச்சிட்டா பத்தாது. நேரடி அரசியல் களத்துக்குள்ள வந்து ஒரு அதிகாரத்தை பிடித்து அவர் என்ன பண்றாருன்னு அப்பதான் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே சார்,
அதன் மூலமா தான் அவர் வந்து நல்லது செய்ய முடியுமா? இந்த அரசியல் களம் என்பது எவ்வளவு தகிக்கிற ஒரு விஷயம், அனல் கக்குகிற ஒரு விஷயம். சாமானியமாக இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, புகைப்படங்கள் மூலமாக சோசியல் மீடியால வந்த சில விஷயங்களே தாக்கத்தை ஏற்படுத்தி நீ மேடையில பேசுறாரு. நல்லவனை தப்பா காட்டுவான், தப்பானவனை நல்லவனை காட்டுவான், நம்பிராதீங்கன்றாரு, செய்தியை மாத்துவாங்கன்றாரு, மீடியாவை திட்டுறாரு மறைமுகமா, சோசியல் மீடியாவை வந்து பயங்கரமா திட்டுறாரு.
நல்லவனா காட்டுவாங்க.
இதற்கெல்லாம் என்ன காரணம்? விமர்சனங்களை அவரால் எதிர்கொள்வதற்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கிறது.
ஓகே, விஜயை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பல பேர் தயாரா இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, உண்மைதான்.
விஜய் அவங்க கிட்ட இருந்து எச்சரிக்கையா இருக்கணுங்கிறீங்களா?
உண்மையா இன்னும் விஜய் மிக தெளிவா இருக்கணும். இது இன்னும் இப்ப இருக்கிற தெளிவை விட இன்னும் மிக தெளிவாக இருக்கணும். ஏன்னா விஜய் என்கிற அந்த பிராண்ட் இருக்குல்ல, அது பல பேருக்கு தேவைப்படுது இன்னைக்கு.
ம்.
பல பேரும் அந்த பிராண்டை பயன்படுத்தி அவங்களுடைய ப்ராடக்டை விற்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. விஜய் ஒரு சேல மார்க்கெட் சேலபிள் இன்னைக்கு வந்து ஹீரோவா இருக்காருங்க.
ஓகே
அது திரையுலகமா இருக்கலாம், அரசியல் களத்துக்குள்ள வரும்போதும் இருக்கலாம். ஏன்னா அத்தனை கோடிக்கணக்கான ரசிகர்கள் வச்சிருக்காரு. நான் திரும்ப திரும்ப அதைத்தான் சொல்றேன், விஜய்க்கு எதிரான கருத்து இல்லை இது.
ஓகே
விஜய் தெளிவாக தன்னை தனக்கான பாதை என்னன்னு தெளிவுபடுத்திட்டு அவர் அதை முடிவு பண்ற இடத்துல அதிகாரத்தை பெற வேண்டும் என்றால் யாரோடு இணைந்தால் அதிகாரம் கிடைக்கும், நீங்க முடிவு பண்ணுங்க
ஓகே சார், ஒரு ஒரு மூத்த அரசியல் தலைவர், நடிகரும் கூட பழக்கருப்பையா அவர்களோடு விஜய் அடிக்கடி பேசுகிறாரு. ஒரு மூணு பேர்கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கேன். அந்த மூணு பேர்ல வந்து ஒருத்தர் அண்ணாமலை, ஒருத்தர் சீமான் சீமான் பேர் சொல்லியிருக்காரு, இன்னொரு பேர் வந்து ஆர் என் ரவி. இவங்க மூணு பேர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஆர் என் ரவியை நம்ம அரசியலுக்குள்ள எடுத்துக்க முடியாது, சீமான் அண்ணாமலை கிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு சொன்னதாக ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு உண்மை? குறிப்பாக நீங்க அதிமுகவோடு போனா உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு சஜஷனை கொடுத்திருப்பதாகவும் ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு சார் உண்மை?
சார். நீங்க வந்து அட்வைஸ் பண்றாருன்னா அவர் அட்வைஸ் எல்லாம் அப்படியே முழுமையாலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் எடுத்துக்க மாட்டார்.
விஜய் தெளிவானவர், அதுலலாம் மாற்று கருத்து கிடையாது. மிக தெளிவானவர் விஜய்.
ஓகே.
இல்லைன்னா அவர் வந்து இந்த உயரத்துக்கெல்லாம் வந்துரும் சார். அப்பாவியே ஒரு ஓரமா வச்சிருக்காரு சார். தெளிவு இல்லாமையா இருக்காரு? தெளிவாக தான் இருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த தெளிவு நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரும்போது இன்னும் தெளிவடைய வேண்டும்
தனிப்பட்ட வாழ்க்கையில தெளிவா இருக்காரு, அரசியல் வாழ்க்கையில தெளிவா இருக்காரா இல்லையா சார்?
சார். அரசியல் வாழ்க்கையில தான் தெளிவு வேணும்ன்ற நானு.
ஓகே. அந்த தெளிவு இப்போ இதற்கு இல்லையா?
இப்பதான் தெளிவு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட வந்துகிட்டு இருக்கு சார். அந்த அடிப்படையில தான் யாரையும் கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. புரியலையா உங்களுக்கு? இப்ப நீங்க சொல்றீங்க பூடகமா தான் அந்த தகவல் நமக்கு தெரியுது. பழக்கருப்பையை அட்வைஸ் பண்ணியிருக்காரு, அதிமுகவோட கூட்டணி போங்க, இதெல்லாம் யாராவது வெளியில சொல்ற தகவல் தான். உண்மை என்ன உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமா? விஜய் மைண்ட்ல ஒண்ணு இருக்கும், கடைசி நேரத்தில் என்ன முடிவெடுக்கிறது. ஏன்னா தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பாகத்தான் கூட்டணிகள்லாம் முடிவாகும்.
ஆமா.
இன்னைக்கு ஆயிரம் பேசிட்டு இருப்பாங்க.
கட்சியை கட்டமைக்கணும்ல சார், இன்னும் அதுக்கு நேரம் வேணும்ல சார். கிளை கிளை வரைக்கும் போகணும்ல, கிராஸ் ரூட் வரைக்கும் போகணும்ல,
கிராஸ் ரூட் வரைக்கும் போகணும், பூத் கமிட்டிகள் போடணும், ஆட்கள் வேணும், ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றணும், அந்த தொண்டர்களுக்கு தேர்தல் என்பது என்னன்னு புரிய வைக்கணும், என்ன பண்ணணும்னு தெரிய வைக்கணும்.
மாத்தணும், பயிற்சி தரணும், பூத் கமிட்டியில என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
இவர் கார்கே காமிச்சார் இல்லையா நமக்கு, என்னென்ன பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, இந்த பாருங்க இதெல்லாம் போய் ஃபாலோ பண்ணுங்க. மல்லிகார்ஜுன கார்கே ஒரு விஷயத்த சொன்னாரு, இப்படி பல விஷயங்கள் சொன்னாங்க.
ஆமா
ஏன் அதை காமிச்சாங்க அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் அந்த பயிற்சி வேணும். இப்ப நீங்க இயந்திர இவிஎம்ல நிறைய பிரச்சனை இருக்குன்றாங்க. தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இவிஎம் பிரச்சனை இருந்துச்சா அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணக்கூடிய லெவல்ல கட்சிக்காரங்க இருக்கிறாங்க.
ஆமா
ஏன்னா திமுக காரனுக்கு முழுசா தெரியும், அதிமுக காரனுக்கு முழுசா தெரியும்.
தெரியும். இவிஎம் இருக்கா இல்லையா, விவிபேட்டை என்றாம்பாங்க அங்க உள்ள லோக்கல்ல உள்ள ஆட்கள் சொல்லுவான்.
உள்ள இருக்கிற பூத் கமிட்டியில் இருக்கிறவன நீங்க வந்து மிரட்ட முடியாது. நீங்க வந்து நீங்க யூபிலயோ குஜராத்லயோ இல்ல மத்திய பிரதேசலயோ பண்ற மாதிரியான பூத்தை கேப்சர் எல்லாம் பண்ண முடியாது. இங்க
பண்ண முடியாது, தமிழ்நாட்டுல பண்ண முடியாது.
இவன் அவனோட செல்வாக்கா இருப்பான், பூத்துல உட்கார்ந்துருக்கவும் பயங்கர செல்வாக்கா இருப்பான், படித்தவனா இருப்பான், அவர் வழக்கறிஞரா இருப்பான்.
ஆமா, படிக்கலனாலும் அரசியல் தெரியும். ஆமா,
நான் படிச்சது வந்து ஏட்டு படிப்பு சொல்ல, அரசியல் அனுபவ படிப்பு.
ஓகே, அரசியல் படிப்பு. ஆமா,
விவரமா இருப்பான். அவன் சொல்லுவான், இந்த இது எனக்கு செவன்டீன் சில இருக்கிற மாதிரி அந்த நம்பர் சீரியல் தூக்கூடாத அப்படின்னுவான், எனக்கு ஓப்பன் பண்ணணுவான், இப்பவே வைக்கணும், சீல் பிரிச்ச மாதிரி இருக்குன்னுவான்.
ஓகே, செய்ய மாட்டாங்க தான்.
இதையெல்லாம் நார்த்தில் செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். அப்ப உங்களுக்கு எவ்வளவு ஆலோசனைகள் தேவைப்படுது, இந்த ஆலோசனைகள் எங்கிருந்து கிடைக்கும்?
ப்ராக்டிஸ் ஆக ஆக தான்.
அந்த பயிற்சியெல்லாம் எடுப்பதற்கே காலம் பிடிக்கும்.
எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு சார் திமுக.
அதுதான் அதனாலதான் இப்ப நீங்க எல்லாரும் பண்ணுங்க, வாரிசு அரசியல் நிறைய பேச ஆரம்பிச்சோம்னா எல்லா கட்சியிலும் இருக்கு சார், யாரு இல்லை.
அதனால தான் அவங்க ப்ராக்டிஸ் தான் அவங்க இப்படி யோசிக்கிறாங்க. இருக்கு.
ஆனா அவங்க தான் தீர்மானத்துக்கு வரணுமா அதிகாரத்துக்கு வரணுமானா அங்கே நான் வந்து ஒண்ணுமே நான் இப்ப இதற்காக திமுக மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை, யார் வேண்டுமானாலும் வரலாம்.
ஓகே, வரலாம்
நீங்க நீங்க இப்ப அரசியல் களத்துக்குள்ள வரீங்க, உங்களை மக்கள் ஏற்றுக்கொண்டாருன்னா விஜய் நாளைக்கு வந்து எந்த இடத்துல வேணா உட்காரலாம், நீங்க வேணாம்லாம் சொல்லவே இல்லை.
வரலாம்.
ஆனா வரணும் அப்படின்றத தீர்மானிக்கிறத போல்டா இவர் தான் வெளியில வந்து சொல்லணும்.
ஓகே சார், என்னதான் சார் விஜய் செய்யணுங்கிறீங்க?
விஜய் வெளிப்படையா அரசியல் களம் அப்படின்னு அவருடைய கொள்கை என்னன்றதை வெளிப்படுத்தணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே,
நான் அதை தான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா கொள்கை தான் உங்களுடைய நீங்க யார் என்பதை அடையாளப்படுத்தும். உங்க கொள்கை கோட்பாடுகள் மூலமாகத்தான் உங்களுடைய கட்சி என்னவா பண்ண போகுது. இப்ப நீங்க உதாரணத்துக்கு அவருடைய அண்ணன்னு சொல்லிக்கிற நம்ம இவர் சீமான் அவர்களே தமிழ் தேசியம் என்னுடைய இதுன்னு சொல்லி பேசுறாரு இல்லையா?
ஆமா.
இதை நீங்க என்னவா எடுத்துட்டு போறீங்க? நீங்க அதை பார்க்கணும்ல.
ஓகே.
அது மாதிரி உங்களுக்கு ஒரு கொள்கை வேணும்ல.
கொள்கை இருக்கணும்.
சினிமா வேற சார். சினிமாவில் ஒவ்வொரு நைட்ல எது வேணா பண்ணிட்டு போகலாம்.
ஓகே.
அது ஒரு பாட்டில் பண்ணலாம், ஒரு காட்சியில் நீங்க சொல்லிட்டு போயிடலாம், பஞ்ச் வசனம் மூலமா என்ன வேணா சொல்லிட்டு போகலாம். அது நிரந்தரம் இல்லை. அந்த ஒரு திரைப்படத்தோட அது முடிஞ்சு போயிடும். ஆனா அரசியல் அப்படி இல்லை. எப்போ வரும் உங்க கொள்கை? ரெண்டு விஷயம் அவர் செய்யவே மாட்டேங்கிறாரு. திரும்ப திரும்ப நம்ம எல்லா நேரங்களையும் ஆரம்பத்திலும் சொல்லிட்டு இருக்கிற விஷயம், ஒண்ணு மக்களை நேரடியாக போய் சந்திங்க, இல்ல மீடியாவை சந்திங்க.
இல்லாட்டா பிரஸ்ஸ பாருங்க.
மக்கள்கிட்ட கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மீடியாவை பாருங்க. அது ரெண்டையுமே பார்க்க மாட்டீங்க. இன்னைக்கு நீங்க மாணவர்களை சந்திக்கிறீங்க, அந்த மாணவர்களை சந்திச்ச அந்த இடத்துலயே நீங்க அதை செய்யல இல்ல. ஏன் இந்த தயக்கம் என்பதை அவர் தெளிவுபடுத்தணும்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். விஜய் அரசியலை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. இன்னும் விஜய் வந்து ஒரு முழு முதல் அரசியல்வாதியாக ஒரு மாறவே இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவர் வந்து விஜயை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பல பேர் தயாரா இருக்காங்க. அவங்க கிட்ட விஜய் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும்.
ஜாகிரதையா இருக்கணும்.
அதே போல விஜய் தீவிரமாக முடிவெடுக்கணும், மக்களை பார்க்கணும், கொள் தன்னுடைய கொள்கையை வந்து மிக முக்கியமாக சொல்லணும். பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கீங்க சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி கோடாங்கி சார்.
வணக்கம்.